இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் whatsapp-இல் ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிற ஒரு மெசேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா, don't touch ஹியர்னு ஒரு மெசேஜ் தான். இந்த மெசேஜை நம்ம வந்து கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா whatsapp வந்து ஒர்க் ஆகாது, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்காது. நம்ம வந்து whatsapp-ஐ க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு வந்து எப்பவும் போல் ஒர்க் ஆகும். இந்த மெசேஜை யூஸ் பண்ணி whatsapp-ஐ ஹேக் பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த மெசேஜ் ஏன் இப்படி ஒர்க் ஆகுது அதை பற்றி நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போதைக்கு நான் வந்து இந்த மெசேஜை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ASCII Converterனு ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஆப்பை நம்ம வந்து ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக டைப் பண்ணுற டெக்ஸ்ட்டை நிறையா ஃபார்மெட்டில் பார்த்துக்க முடியும். ASCII, binary, ஆக்டா, ஹெக்ஸா இந்தந்த ஃபார்மெட்டில் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இப்போ நம்ம காப்பி பண்ண டெக்ஸ்ட்டை நான் வந்து இதில் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதோட பேக் எண்டில் எவ்வளோ டெக்ஸ்ட்டை அவங்க வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம். ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரேண்டமாக நமக்கு வந்து நிறைய டெக்ஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நமக்கு வந்து இந்த டெக்ஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டெக்ஸ்ட்டை தான் இவங்க வந்து மெசேஜுக்கு பின்னாடி வச்சுருக்காங்க. இதை பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் வச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எண்ட்லெஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து இதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். பட் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே டெக்ஸ்ட்டை ரேண்டமாக வர வச்சுக்க முடியும். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நிறையா நம்பர்ஸ் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா பைனரியிலேருந்து ஹெக்ஸா வரைக்கும் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அந்த மெசேஜை கிளிக் பண்ணும்போது இந்த டெக்ஸ்ட் எல்லாமே நமக்கு வந்து பேக் ஹேண்டில் ரன் ஆகிட்டு இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து whatsapp வந்து ஹேங் ஆகுது. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம மெசேஜ் எதையுமே ஹேக் பண்ண முடியாது. ஏன் ஹேங் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ டெக்ஸ்ட் வந்து பேக் ஹேண்டில் ரன் ஆகிட்டே இருக்கும் நம்ம வந்து கிளிக் பண்ண உடனே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெசேஜை பார்த்து யாரும் பயப்பட வேணாம். இந்த மெசேஜை யூஸ் பண்ணி நம்ம டேட்டா எதையுமே ஹேக் பண்ண முடியாது. நம்ம மொபைலுக்கும் எந்த டேமேஜும் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.